நான் போட்டுக்கிற ஷர்ட் வந்து மேட் இன் இந்தியாவோ சைனாவோ இல்லை, இது நம்ம ஊர் தயாரிப்பு. இதெல்லாம் வந்து இங்கே கிழக்கு மாகாணத்தில் நம்மட பெட்டிக்ளோவில் தனி ஒருத்தர் செஞ்சுட்டு இருக்கிறாருங்கிறத நீங்கள் நம்புவீங்களா? அப்படியான ஒருத்தரை தான் இந்த தொழிலாளர் தினத்தில் நாங்கள் தேடி போய் கொண்டிருக்கிறோம். முதல் முதல்ல இது வரைக்கும் பென்சிலில் தான் ட்ராயிங் கீறிக்கிறோம். இப்போ வந்து முதல் முதல்ல மெழுகுல கீறுறோம். பிழைச்சா ஏசக்கூடாது என்ன. ரைட், இவ்வளோதான் 7. வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? பழமையான விஷயங்களும் இன்று சமூகத்தில் புதுமையாக பார்க்கப்படுது. சமூகத்தில் எத்தனை விஷயங்கள் இன்று அரிதாகி மறைந்து போயிருக்கிறன. ஆனால் சில முக்கியமான பழமையான விஷயங்கள் இன்றும் புதிதாகி புதுமையாக பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது சொன்னால் அது உண்மை. இப்போ நான் இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறேன் மட்டக்களப்பில் இருக்கிற பழைய பாலத்திலிருந்து. புது பாலம் அருகில் இருக்குது. ஏன் நான் பழைய பாலத்திலேருந்து இந்த வீடியோ எடுக்கணும்னு சொன்னால், ஓல்ட் is gold அப்படின்னு சொல்லுவாங்க. பழமையிலையும் ஒரு புதுமை இருக்குது. அப்படியான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கு நான் இந்த காணொலியில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மட்டக்களப்பில் இருக்கிற ஒரு மிக முக்கியமான பரம்பரை பரம்பரையாக பாதுகாக்கப்படுகின்ற ஒரு விஷயம்தான் இது. இந்த டிசைனை பாருங்கள். இந்த டிசைனெல்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன விளங்குது? இது எப்படின்னு சொன்னால், இந்த பெட்டிக் ஆடைகளுக்கு எப்படி டிசைன் போடுறாங்க, இந்த ஆடைகளெல்லாம் எப்படி தயாரிக்கிறாங்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதெல்லாம் வந்து இந்தியாவில் சைனாவில இருந்தெல்லாம் இறக்குமதி செய்யப்படுற ஒரு ஆடை இல்லை. இது நம்மட கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பில் தனி ஒருத்தர் தான் இதை செஞ்சிட்டு இருக்கிறான்னு சொல்கிறத நீங்கள் நம்புவீங்களா? அப்படியான ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். வாங்க பார்ப்போம். எல்லோருக்கும் வந்து இந்த பெட்ரிக் ஆடையை வந்து எப்படி உருவாக்குறாங்க, எப்படி டிசைன் போடுறாங்கிறது எல்லோருக்கும் பெரிய ஒரு சந்தேகமாக இருக்கும், தெரியாத விஷயமா இருக்கும். இப்போ நான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன், இதெல்லாம் வந்து சைனாவில் இறக்குமதி செய்யப்பட்ட ஆடைகள் இல்லை, இது இங்கே நம்மட ஊரில் நம்மட பெட்டிக்ளோவில் ஒருத்தர் செஞ்சுட்டு இருக்கிறாருங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல வந்திருந்தேன். அதை காட்டுறதுன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் எல்லாம் நினைச்சிருப்பாங்க இது பெரிய ஒரு ஃபேக்டரியை கொண்டு வந்து காட்ட போறோம்னு சொல்லி. இல்லை, தனி ஒருத்தர் வந்து அவருடைய தொழில் முயற்சியாக மிக நீண்ட காலமாக இந்த மாதிரியான ஒரு விஷயம், இந்த மாதிரியான ஒரு கலைப்படைப்பு வந்து அழிந்து போகக்கூடாதுன்றதுக்காக மிக நீண்ட காலமாக இதை செஞ்சுட்டு இருக்கிறாரு. எல்லாரும் ஒரு தொழில் அடிப்படையில் பார்ப்பீங்க, ஆனால் இதில் பெரிய அளவில் ஒரு வருமானம் இப்போதைக்கு இல்லை. இருந்தாலும் இந்த கலைப்படைப்பு வந்து அழிந்து போகக்கூடாதுங்கிறதுக்காக செஞ்சு கொண்டிருக்கிறார். வணக்கம் அண்ணன். இதுதான் எங்களுடைய லவன் அண்ணன். மிக நீண்ட காலமாக இந்த துறையில் இருக்கிறாரு. இதுக்கு இப்போ டிசைன் போட்டுட்டு இருக்கிறாரு. இது ஒரு தனி மெட்டீரியல். இந்த மெட்டீரியலை வந்து பென்சிலோ பேனாவோ மையோ இல்லை, அழகான முறையில் டிசைன் போட்டுட்டு இருக்கிறாரு. எதால இந்த டிசைனை வரைஞ்சிட்டு இருக்கிறாருன்னு சொன்னால் மெழுகால தான் இந்த டிசைனை வரைஞ்சிட்டு இருக்கிறாரு. மெழுகை வந்து அருகில் வந்து ஒரு டெம்பரேச்சரில் ஹீட் பண்ணி அந்த மெழுகை எடுத்து இந்த மாதிரி ஒரு என்ன இது, இதில் பேர் டூல், இந்த டூலில் வந்து புனலை வந்து அந்த மெழுகை விட்டு அதை அழகான முறையில் அந்த டிசைனை வரைஞ்சிட்டு இருக்கிறார்.
டூல் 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 புனல் புனல்னு சொல்லலாம்.
பின்னர் வந்து இந்த மெழுகு முழுதையும் இந்த மொத்தமாக இது ஒரு சாரிக்குரிய டிசைன்.
ஆமாம்.
இது ஒரு சாரிக்குரிய டிசைன். அதே மாதிரி ஒவ்வொரு ஷர்ட் மற்றும் மற்ற ஆடைகளுக்கு தேவையான துணிகளையும் இந்த மாதிரி டிசைன் போட்டுட்டு பிறகு வந்து இதை என்ன செய்வாங்கன்னா இந்த துணிகளை வந்து ஒரு பரலில் போட்டு சுடுநீரால் அவிச்சு வந்து இந்த மெழுகையெல்லாம் கலட்டி கொள்வாங்க. இப்படி தான் இந்த டிசைன் வரைபடுது. டிசைன் இங்கே வரைகிறது பார்க்கலாம். இந்த டிசைன்லையும் வந்து ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதையும் இந்த இடத்துல நான் கட்டாயம் சொல்லணும். என்னென்னு சொன்னால் இந்த டிசைன் ஒரு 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 தடவை ஒரு டிசைனை தான் போடுவாங்க. ஒரு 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 டிசைனை கீறு நேரம் அது ஒரு தடவை ஒரு குறிப்பிட்ட சாரி சாரங்களை உற்பத்தி செய்வாங்க. அதுக்கு பிறகு இன்னொரு டிசைனில் தான் அடுத்த அவுட்புட், அடுத்த வெளியீடு வரும். தொடர்ச்சியாக ஒரே டிசைனை இவங்க பயன்படுத்த மாட்டாங்க. ஒரு தடவை ஒரு வகையான டிசைன் மாத்திரம்தான் வெளியே வரும். அதுதான் இவங்ககிட்ட இருக்கிற ஸ்பெஷலான ஒரு விஷயங்கிறதை நான் சொல்லிக்கொள்கிறேன். வரைகிறதுக்கான மெழுகு வந்து இப்படித்தான் தயாரிக்கிறாங்க. இப்படித்தான் அந்த மெழுகை பதப்படுத்துகிறாங்க. இப்போ இதில் வந்து ஒரு மண்ணெண்ணெய் அடுப்பு இருக்குது. இந்த மண்ணெண்ணெய் அடுப்பில் வந்து இந்த மெழுகு வந்து சூடாக்கப்படுது. இது சூடாக்குற நேரம் ஒரு அளவான டெம்பரேச்சர், கூடுதலாக திக்னஸ் வந்து இருந்தால் வரைய முடியாது. அதுக்காக குறிப்பிட்ட அந்த திக்னஸுக்கு ஏற்ற மாதிரி அதை சூடாக்கி பதப்படுத்தி அதை எடுத்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை வரைகிறாங்க. இது ஒரு ப்ராக்டிக்கலான விஷயம். இது தியரி இல்லை, இது ஒரு ப்ராக்டிக்கலான விஷயம், தியரி இல்லை. இந்த ப்ராக்டிக்கலான விஷயத்துக்கு தான் அண்ணன் நிறைய காசை வந்து செலவழிச்சிருக்கிறாரு. காரணம் என்னென்னு சொன்னால் இந்த தொழிலை வந்து விட்டு கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக தான் மிக நீண்ட காலமாக இதை செஞ்சுட்டு இருக்கிறாரு. நான் நினைக்கிற மட்டுக்கு கிழக்கு மாகாணத்தில், இலங்கையில் வந்து கிழக்கு மாகாணத்தில் இவர் மாத்திரம்தான் இதை செஞ்சுட்டு இருக்கிறான்னு சொல்லி நான் நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் வேறு இடங்களில் எப்படி ஒரு உற்பத்தியை வந்து நான் கண்டதில்லை. அப்படி நீங்கள் இது சம்மந்தமாக அறிந்திருந்தால் நீங்கள் என்னுடைய வீடியோவில் கொமெண்டில் சொல்லுங்கள். கிழக்கு மாகாணத்தில் இவர் மாத்திரம்தான் செஞ்சுட்டு இருக்கிறாருங்கிற முக்கியமான விஷயம். அதிலே மட்டக்களப்பில் இவர் மாத்திரம்தான் செஞ்சுட்டு இருக்கிறாருங்கிறதான் முக்கியமான விஷயம். இப்படி தான் வரும் இந்த டிசைன் வரையப்பட்டிருக்கு. இப்போ எது ஒயிட் வெள்ளை துணியில் வந்து மெழுகால டிசைன் போட்டுக்கிறாரு. இப்போ டிசைன் போட்டதுக்கு அப்புறம் வந்து இதுக்கு நிற டை போடுவாங்க. 1 அல்லது 2 கலரில் நிற டை போடுவாங்க. நிற டை போட்டதுக்கு அப்புறமா இந்த மெழுகை வந்து சுடுநீரில் அவித்து கலட்டுற நேரம் அந்த மெழுகால வரையப்பட்ட அவ்வளவும் டிசைனாக தெரிகிற நேரம் அழகான ஒரு வெளியீடு, ஒரு உற்பத்தி கிடைக்கும். இதுதான் இங்கே இருக்கிற இம்பார்ட்டண்டான விஷயம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து இப்படி தான் இருக்கும். இது மெழுகு ஆல வரையப்பட்டிருக்கு, டிசைன் வரையப்பட்டிருக்கு. டிசைன் வரையப்பட்டதுக்கு அப்புறம் வந்து நிற டை போடப்பட்டிருக்கிறது. நான் நினைக்கிறேன் 2 வகையான நிற டை வந்து போடப்பட்டிருக்கிறது. இப்போ டை போட்டதுக்கு அப்புறம் இப்படித்தான் இந்த சீலை வந்து இருக்கும். இந்த துணி இப்படி தான் இருக்கும். இதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், சுடுநீரில் வந்து இதை அவிக்கிற நேரம் இந்த மெழுகு முழுவதும் அகற்றப்படும். அகற்றத்துக்கு பிறகு வந்து சாதாரண நீரில் சுத்தப்படுத்தி உலர்த்துவாங்க. உலர்த்துறதுக்கு பிறகு அழகான அந்த சாரணங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் மெழுகிடப்பட்டு நிற டையிடப்பட்டிருக்கிற இந்த துணி தான் இது. இதை தான் உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த உற்பத்தியில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு பேசிக்கான அடிப்படையான விஷயம் இதுதான். என்னென்னு சொன்னால், இப்போ இந்த இறுதியாக இவ்வாறு துணிகளில் வந்து மெழுகிடப்பட்டு டிசைன் இடப்பட்டிருக்கிற இந்த துணிகளை வந்து அதில் இடப்பட்டிருக்கிற மெழுகை கலட்டுறதுக்காக இந்த பரலில் கொதிநீர் இருக்குது. இந்த கொதிநீரில் அமழ்த்தி அந்த துணிகளை எடுக்கிற நேரம் மெழுகு அத்தனையும் கலந்து போகும். கலந்து போனதுக்கு பிறகு தான் எங்களுக்கு உரிய டிசைன் கிடைக்கும். ஆகவே அது இந்த உற்பத்தியில் இருக்கிற மிக ரிஸ்கான ஒரு விஷயம், மிக முக்கியமான விஷயம் இதுதான். கடைசி கட்ட ஒரு இறுதியான விஷயம் இதுதான். இதான் ஒரு ரிஸ்கான வேலை. இதை வந்து எப்படி இதை துணிகளை அமிழ்த்தி எப்படி இந்த மெழுகு கலற்றப்படுங்கிறத நீங்கள் இப்போ இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து டிசைன் இடப்பட்ட ஒரு துணி வந்து இப்போ எங்கள் கொதிநீரில் அமிழ்த்தப்படுது. படிப்படியாக அமிழ்த்துகின்ற போது படிப்படியாக அதில் இருக்கிற மெழுகு வந்து கலன்று அகன்று கலந்து வரதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த கொதிநீரில் மேல் மட்டத்தில் மெழுகு தெரிகிறத நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு பிறகு நாங்கள் இதை சாதாரண துணி நீரில் வந்து கழுவிட்டு நாங்கள் சுத்தப்படுத்திட்டு பிறகு நாங்கள் வெயிலில் வந்து உலர்த்துறதுக்காக வெளியில் போடுறாங்க. இப்படி தனி ஒருத்தர கைவண்ணத்தில் தயாரிக்கப்பட்ட ஆடைகள் தான் இந்த ஆடைகள். விதவிதமான டிசைன்கள் அவரை கையால் அவர் தனிப்பட்ட வகையில் மெழுகால் வரைஞ்சி டை இட்டு டிசைன் பண்ணி தயாரித்த ஆடைகள் தான் இது. ஒவ்வொரு வகையான கவுன் வகையில் டிசைனில் தச்சு வச்சிருக்கிறாரு. இது அனைத்துமே அவருடைய கைவண்ணத்தில் தயாரிக்கப்பட்டது என்பதுதான் முக்கியமான விஷயம். என்னென்னு சொன்னால், அவரோட தைக்கிறதுக்கு கூட ஆட்கள் இருக்கிறது. ஆனால் இருந்தாலும் அவருக்கு இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனை ஆள் பற்றாக்குறை. நிறைய பேர்கிட்ட வந்து இந்த தொழில் சம்மந்தமாக சொல்லியிருக்கிறாரு. ஆனால் யாரும் இதை இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறது இல்லை, கணக்கெடுக்கிறதும் இல்லை. யாருக்கும் இதை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத இருக்கிறதால இவருக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஆள் பற்றாக்குறை. இந்த டிசைனை பார்க்குற நேரம் இந்த டிசைன் வந்து இருக்கிற டிசைன்களுக்குள்ள கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும். இது எப்படின்னு சொன்னால், மேல் மாகாணத்தில் இருக்கிற ஒருத்தர் வந்து இந்த துறையில் இருக்கிறாரு. அவர் வந்து இவருக்கு அறிமுகப்படுத்தி கொடுத்த ஒரு டிசைன் தான் இந்த டிசைன். இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி அவரை அந்த டிசைனையும் இவர் அழகான முறையில் செய்து பார்த்திருக்கிறாரு. அந்த இதையும் காட்சிப்படுத்திக்கிறார் அவருடைய இதில் வந்து. இப்படி பல டிசைன்கள் வந்து பல புதிய லேட்டஸ்டான இப்போதைய இளைஞர்கள் வந்து கொடுக்கக்கூடிய வகையிலையும் புதிய புதிய டிசைன்களையும் வரைகிறதுக்குரிய தயார் நிலையில் ரெடி பண்ணி கொண்டிருக்கிறாருங்கிறது தான் முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அதே நேரம் இந்த ஆடைகளை பார்க்குற நேரம் பெரும்பாலும் சிங்களவர்கள், சிங்கள சமூகத்தை சேர்ந்தவர்கள் அதிகமாக அணியக்கூடிய ஆடையாக இது இருக்கிறது. இருந்தாலும் வெளிநாட்டவர்கள், ஃபாரினர்ஸ் வந்து எங்களோட நாட்டுக்கு விசிட் பண்ணுற நேரம், எங்களோட நாட்டுக்கு வார நேரம் அவங்க வந்து இந்த ஆடைகளை விரும்பி ஒரு கலாச்சார ஆடைகளாக அணிந்து திரிவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது ஒரு கேள்வி அதிகரிக்கப்பட்ட ஒரு ஆடையாக, ஒரு டிமாண்டான ஒரு ப்ராடக்டாக இருக்கிறங்கிறது முக்கியமான விஷயம். இந்த பெட்டிக் ஆடைகளோட இந்த மாதிரி கலைப்படைப்புகளையும் சேர்த்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதாவது இது வந்து அதாவது மீள் உற்பத்தி பொருட்கள்னு சொல்லலாம். அதாவது பனையல்ல பாக்கு மட்டையில் செய்யப்பட்ட ஒரு பொருள் தான் இது. வீட்டில் வந்து நீங்கள் அலங்காரத்துக்கு வைக்கலாம் டிசைன் மாதிரி, அதே நேரம் ஒரு ட்ரேயாக பயன்படுத்தலாம். இதை பார்க்குற நேரம் நிலைக்கிற ஒவ்வொரு டிசைனும் வந்து மட்டக்களப்பினுடைய பாரம்பரியம், மட்டக்களப்பினுடைய பூர்வீகங்களை ஞாபகப்படுத்தக்கூடிய வகையில் தான் இதில் இருக்கிற ஒவ்வொரு டிசைனும் இருக்குங்கிறது தான் மிக முக்கியமான விஷயமா இருக்கிறது. இதில் இருக்கிற ஒவ்வொரு டிசைனும் வந்து அந்த மீன் டிசைன், மீன் பாடும் தேன்னாடு, அதே போன்று மட்டக்களப்பினுடைய சில அடையாளங்களை வெளிப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கு. இது மாத்திரமல்ல, இந்த மாதிரி சில அலங்கார பொருட்களையும் டிசைன் பண்ணி வச்சிருக்கிறாரு. வீட்டில் இதை அழகுக்கு வந்து வைக்கக்கூடிய பொருட்கள், அலங்கார பொருட்கள், நிறைய டிசைனான பொருட்கள். அதே மாதிரி இந்த மாதிரி பேக்கை பார்க்குற நேரம் பேக்கில் கூட இந்த பெட்டிக் டிசைன் இருக்குது. ஷாப்பிங் போகக்கூடிய ஒரு உறுதியான பேக். இந்த மாதிரி சில அலங்கார பொருட்களையும் இவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாருங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இவங்களோட டிசைன்களை பார்க்குற நேரம் எந்த டிசைன்லையும் வந்து இந்த மாதிரி அந்த மீன், அதாவது மட்டக்களப்பினுடைய அடையாளத்தை உறுதிப்படுத்தக்கூடிய டிசைன் இருக்கும். அதாவது மீன் பாடும் தேன் நாடு அப்படின்னு சொல்லி அந்த மீனை வந்து பல அமைப்புகளில், பல்விதமான அமைப்புகளில் வந்து ஒவ்வொரு டிசைன்லையும் அவங்க வெளிக்கொண்டு வராங்கங்கிறது முக்கியமான விஷயம். அதுவும் இவங்களோட அடையாளங்களில் ஒன்று. இவங்களோட ப்ராடக்டாக இருந்தால் இந்த மாதிரி மீன் டிசைன் அதிகமாக இருக்குங்கிறதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அவார்டெல்லாம் இவருடைய இந்த முயற்சிக்கு கிடைத்த வெற்றிகள் என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது மாகாண மட்டத்திலிருந்து தேசிய மட்டம் வரைக்கும் பல விருதுகளை வென்றிருக்கிறார். எந்த ஒரு விருதை எடுத்துக்கொண்டாலும் இவர் முதலாம் இடத்துல தான் இருக்கிறாரு. இதை பார்க்குற நேரம் ரூரல் இண்டஸ்ட்ரியல், அதாவது கிராமிய கைத்தொழில் துறையில் இவருக்கு முதலாவது இடம் கொடுத்திருக்கு. அதே மாதிரி பெட்ரிக் ஆடைகள் அந்த சம்பந்தமாக கொடுத்திருக்கு. அதே மாதிரி அடுத்த விஷயம் முக்கியமாக தேசிய விருதாக இவருக்கு ஜனாதிபதி விருது கூட கிடைத்திருக்கிறது என்பதுதான் முக்கியமான விஷயம். இந்த ஜனாதிபதி விருது பற்றி அவரோட நான் கேட்டதுக்கு அவர் சொன்ன விஷயம்னு சொன்னால், இது எனக்கு கிடைத்த வெற்றி இல்லை, இது கிழக்கு மாகாணத்துக்கு, அதுவும் நம்ம பெட்டிகுலோவுக்கு கைத்தொழில் துறையிலுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லி பெருமையாக சொல்லிக்கொள்றாரு. அதே நேரம் மிக நீண்ட காலமாக இந்த தொழிலை வந்து அவர் செஞ்சு கொண்டு வராரு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளதான் இவரை கண்டு கொண்டிருக்கிறாங்க எல்லாரும். அதாவது இவருக்கு எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் இருந்திருக்கிறது. மிக நீண்ட காலமாக இந்த மட்டக்களப்பில் இருக்கிற கைத்தொழில்துறை சார்ந்த அரச திணைக்களங்கள், தனியார் நிறுவனங்கள் வந்து இவரை கண்டுகொள்ளாமல் இருந்திருக்கிறாங்க.
யாருமே இவருக்கு ஒரு ஊக்குவிப்பு அல்லது ஒரு சாதாரண ஒரு நவீன தொழில்நுட்பத்தை கூட பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலைமையில கடுமையாக கஷ்டப்பட்டிருக்கிறார். அவர் ஆரம்ப காலத்தில் இருக்கிற மாதிரி அதே இருக்கிற டெக்னாலஜியை தான் இன்றைக்கும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இப்போ இந்த விருதுகளை பார்க்கின்ற போது இந்த விருதுகள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள, ஒரு குறிப்பிட்ட ஒரு 6 மாதத்துக்குள்ள ஒரு வெளி இடத்திலிருந்து இந்த மண்ணை சேர்ந்த வந்த இடமாற்றம் பெற்று வந்த ஒரு அதிகாரி வந்து அவருக்கு ஒரு ஊக்குவிப்பை கொடுத்து தான் இந்த விருதுகள் எல்லாம் அவருக்கு இப்போ கிடைத்திருக்கிறது. எதிர்காலத்தில் அவருக்கு இன்னும் நிறைய விஷயங்கள், நிறைய தொழில்நுட்பங்கள், நிறைய ஆதரவுகள், ஊக்குவிப்புகளை கொடுக்குற நேரம் இவர் மிகப்பெரிய ஒரு வெற்றியை இந்த நாட்டுக்கு தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. என்ன சொன்னால் இலங்கையினுடைய பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்கிற ஒரு துறையாக இந்த துறை இருக்கிறது என்பது மிக முக்கியமான விஷயம். எனவே இதை இந்த மே தினத்தில், இந்த தொழிலாளர் தினத்தில் இதை நாங்கள் சுட்டி காட்டுகிறோம். இவருக்கு வெற்றி.com சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.